السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தக்வா என்பது நன்மைகளை செய்வதும் அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட காரியங்களை விடுவது. ஒரு மனிதன் அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட காரியங்களை, பாவங்களை, வெறுக்கத்தக்க விடயங்களை விடாத வரைக்கும் உண்மையான முத்தகியாக, தக்வா உடையவனாக ஆக முடியாது. ஒரு பாவத்தை விடும் பொழுது எதற்காக வேண்டி, யாருக்காக வேண்டி பாவத்தை விடுகின்றோம் என்பதை வைத்து அந்த பாவத்தை விடுவதற்கு நன்மைகளும் தண்டனைகளும் வழங்கப்படுகின்றன. ஒரு மனிதர் ஒரு பாவத்தை மக்களுக்காக வேண்டிவிட்டால் அதற்கு என்ன சட்டம் இருக்கின்றது, படைத்த ரப்புக்காக வேண்டிவிட்டால் என்ன சட்டம் இருக்கின்றது என்பதை மார்க்கம் மிக தெளிவாக இஸ்லாம் சொல்லி காட்டி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் எப்பொழுதும் அல்லாஹுக்காக வேண்டி பாவத்தை விட வேண்டும். முதலாவது அல்லாஹுடைய அச்சத்தினால் விட வேண்டும், அல்லாஹுடைய பயத்தினால் விட வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபு மினஷ் ஷைத்தான் ததக்கரு ஃபஇதா ஹும் முப்சிரூன். அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு ஷைத்தானுடைய ஏதாவது பாவத்தின் பக்கம் அழைப்புகள் வந்தால் அவர்கள் தெளிவு பெறுவார்கள், பாவத்தை விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى. ரப்புக்கு முன்னால் நிற்கப் போகின்றோம் என்ற பயம் யாருக்கு இருக்கின்றது? நாளை மறுமை நாளையிலே அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்ற பயம் யாருக்கு இருக்கின்றதோ அவருடைய அடுத்த அடையாளம் வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தன் மனது சொல்லக்கூடிய மோசமான பாவங்களை, விரும்பக்கூடிய மோசமான விடயங்களை அவர் விட்டு விடுவார். இவருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மை ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவருக்கு சொர்க்கம் ஒதுங்கும் இடம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் ரப்புக்காக வேண்டி பாவத்தை விட வேண்டும். அல்லாஹ் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் எத்தனையோ பாக்கியங்களை எமக்கு தந்திருக்கின்றான். நான் அந்த பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தாவிட்டால், நான் பாவம் செய்துவிட்டால் அல்லாஹ் எனக்கு தந்த பாக்கியங்களை கலட்டி எடுத்து விடுவான். அந்த பாவத்தை நினைத்து நான் செய்துவிட்டு தௌபா செய்யாவிட்டால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்ற பயம் எப்பொழுதும் என் மனதிலே இருக்க வேண்டும். அந்த பயத்தினால் பாவத்தை நாம் விட வேண்டும். இரண்டாவது பாவத்தை விடுவதற்கு அல்லாஹ்வுடைய விடயத்திலே வெட்கம் இருக்க வேண்டும்.
ஒரு மனிதர் இருந்தார். அவர் மிக மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதர். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் பாதையில் வருகின்றார்கள். அவர்களை பிடித்து சொன்னார், எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லுங்கள், மார்க்கத்துடைய விடயம் ஒன்றை சொல்லித்தாருங்கள் என்றார். ஷுஅபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இந்த இடம் உங்களுக்கு புத்திமதி சொல்லும் இடம் கிடையாது, நீங்கள் எனது இடத்தை தேடி வாருங்கள், நான் சொல்லித் தருகின்றேன். கத்தியை எடுத்து மிரட்டினார். நீங்கள் எனக்கு சொல்லித் தராவிட்டால் நான் உங்களை கொன்று விடுவேன் என்று மிரட்டினார். ஷுஅபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இடத்துக்கு பொருத்தமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னஅ மா ஷி'த. ஒவ்வொரு நபிமார்களும் சொன்ன புத்திமதிகளில் உள்ளதுதான் இது. உனக்கு வெட்கமில்லை என்றிருந்தால் நீ விரும்பியதை செய்து கொள். வெட்கமில்லை என்றிருந்தால் நீ விரும்பியதை செய்து கொள். அல்லாஹ்வுடைய விடயத்திலே வெட்கம் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, இஸ்தஹ்யூ மினல்லாஹி ஹக்கல் ஹயா, அல்லாஹ்வுடைய விடயத்திலே உண்மையான முறையில் வெட்கப்படுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் வெட்கப்படத்தானே செய்கின்றோம், வெட்கம் இருக்கத்தானே செய்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மையான வெட்கம் அல்லாஹ்வுடைய விடயத்தில் இருக்கும் என்றால் ஃபல்யஹ்ஃபதிர் ரஅஸ வமா ஹவா, தலையையும் தலையில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்ளட்டும். கண்ணை, காதை, தன் வாயை, நாவை அனைத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியிலே செலவழிக்கட்டும், பயன்படுத்தட்டும். வல் பத்ன வமா வஆ, வயிற்றையும் வயிற்றை சூழ்ந்திருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளட்டும். வல் யத்குரில் மௌத வல் பிலா, மரணத்தையும் மரணத்துக்கு பின்னால் உக்கி போகக்கூடிய கபருடைய வாழ்க்கையையும் ஞாபகப்படுத்தட்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய விடயத்தில் இருக்கக்கூடிய உண்மையான வெட்கம். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய விடயத்திலே உண்மையான முறையில் வெட்கப்படுங்கள் என்ற ஹதீஸ் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்தது. அவர் தன் வாழ்க்கையை மாற்றினார், தௌபா செய்தார், மக்களிடத்தில் மன்னிப்பு கோரினார், மிக பெரும் ஒரு இமாமாக மாறுகின்றார். காரணம், அவருக்கு அல்லாஹ்வுடைய விடயத்திலே உண்மையான வெட்கம் இருந்தது. எந்த அளவுக்கு என்றால், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் கிரந்தத்திலே சஹீஹான ஹதீஸ்களை மட்டும்தான் எழுதியிருக்கின்றார். அவர்களுடைய கிரந்தத்திலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் சஹீஹான நீதமுள்ள சிறந்த ராவிகளாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் தனது ஒஸ்தாதாக இந்த திருந்திய அப்துல்லா அல் கஅனபி என்ற மனிதரை எடுத்திருக்கின்றார்கள். அவருடைய திருத்தத்துக்கு, அவருடைய வாழ்க்கைக்கு மாற்றத்துக்கு காரணமாக அமைந்தது அல்லாஹ்வுடைய விடயத்திலே காணப்பட்ட வெட்கம். அல்லாஹ் இவ்வளவு பாக்கியங்களை தந்ததற்கு பின்னாலும் அல்லாஹுக்கு மாற்றமான காரியத்தில் நான் ஈடுபடுவதா, அவனுக்கு துரோகம் செய்யவே கூடாது என்ற வெட்க மனப்பான்மைதான் அவரது வாழ்க்கையை உயர்த்தியது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எந்த சந்தர்ப்பத்திலும் மக்களது புகழுக்காக வேண்டி நாம் பாவத்தை விடக்கூடாது. இந்த பாவத்தை விட்டால் மக்கள் முத்தகி என்று சொல்வார்கள், மக்கள் என்னை புகழ்வார்கள், இந்த இடத்துக்கு இவர் போகவில்லை, அவர் இந்த மோசமான காரியத்தை செய்யவில்லை, அனைவரும் இந்த காரியத்தில் ஈடுபடும் பொழுது இவர் புறக்கணித்து சென்றார் என்று மக்கள் தன்னை புகழ வேண்டும் என்று பாவத்தை விடுவது பாவம். அதற்கு உலமாக்கள் சொல்கின்றார்கள், அதற்கு பாவத்துடைய சட்டம் தான் கொடுக்கப்படும். மக்களது புகழுக்காக வேண்டி, மக்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தடுத்த காரியத்தை விடுவது, நான் முத்தகி என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பாவத்தை விடுவது ஒரு பாவம், அதற்கு தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு வேறாக நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மக்களது புகழுக்காக வேண்டியும் விடக்கூடாது, மக்கள் ஏசுவார்கள் என்பதற்காக வேண்டி விடக்கூடாது. மக்கள் எமக்காக வேண்டி விமர்சனம் செய்வார்கள், இந்த பாவத்தை செய்தால் ஏன் இப்படி செய்தாய் என்று எனது பேரண்ட்ஸ் கேட்பார்கள், எனது நண்பர்கள் கேட்பார்கள், பக்கத்தில் பார்ப்பவர்கள் அனைவருமே கேட்பார்கள். இதற்காக வேண்டி கூட நாம் பாவத்தை விடக்கூடாது. பாவத்தை விட வேண்டும் அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய அச்சத்தினால், அல்லாஹுடைய பயத்தினால், அல்லாஹுடைய வெட்கத்தினால் விட வேண்டும். உலமாக்கள் இன்னும் ஒரு தரஜாவை சொல்லியிருக்கின்றார்கள், அல்லாஹுடைய அன்பினால் பாவத்தை விட வேண்டும். அல்லாஹுடைய அன்பினால் பாவத்தை விட வேண்டும். ஒருவருடைய அன்பு உள்ளத்தில் ஆழமாக இருக்கும் என்றால் அவர் விரும்பியதை மாத்திரம்தான் செய்வார், அவர் வெறுப்பதை செய்ய மாட்டார். அவர் எதை விரும்புகின்றாரோ அதுதான் அவரது வாழ்க்கையாக இருக்கும், அவரது சிந்தனையாக கூட இருக்கும். அவரது சிந்தனையில் கூட அவர் விரும்பியதுதான் ஓடிக்கொண்டே இருக்கும். கண்ணியமானவர்களே, வெட்கம், அல்லாஹுடைய அச்சம், இது போக முதலாவது தரத்திலே இருக்க வேண்டும் அல்லாஹுடைய அன்பு. நான் அல்லாஹை நேசிக்கின்றேன், அவனது அன்பு எனக்கு வேண்டும், எனவே அல்லாஹுடைய அன்பை நான் அடைய வேண்டும் என்றால் அவனை நான் நேசிக்க வேண்டும். அவனது அன்பினால் அவன் தடுத்த காரியத்தை நாம் விடக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயம் அவனது அன்பும் அவனது மஹப்பத்தும் எமக்கு இருக்கின்றது. அல்லாஹ்வினால் நேசிக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.